Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு 4 ஏக்கர் நிலம், ஒரு 4 ஏக்கர் காலி நிலத்தை தான் பார்க்க போகிறோம். மிக விலை குறைஞ்சது. இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா நாகர்கோயில். நாகர்கோயிலுக்கு அடுத்துல பார்த்தீங்கன்னா இறச்சகுளம். இறச்சகுளத்துலேருந்து நீங்கள் மேலே வந்தாச்சுன்னா அமிர்தா காலேஜ், ஜேம்ஸ் காலேஜ், இந்த வர வழியில் ஜேம்ஸ் காலேஜ் தாண்டி வர வழியில் அதே மெயின் ரோட்டில் தான், அதே மெயின் ரோட்டில் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு 4 ஏக்கர் காலி லேண்டு வந்திருக்குது. பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பாதை ரெண்டு சைடு. முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க தார் ரோடு தான், மெயின் ரோடு தான், அந்த ரோடு ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லேண்டுக்கு தெற்கு பக்கம் ஒரு பாதை இருக்குது. ரோடை தாண்டினோன்னா சின்ன ஆறு, ஆறு தாண்டினோன்னா நம்ம லேண்டு. இப்போ பார்க்குறீங்க, கேட்டு போட்டு நல்லா எல்லாம் பராமரிப்பு தான் வச்சுருக்காங்க. உள்ள, அதான் நீங்கள் உள்ளே வந்தாச்சு அப்படின்னாச்சுன்னா பல தரப்பட்ட மரங்கள் இருக்குது. இல்லை தென்னை மரம் இருக்குது. தென்னை மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய் பலன் இல்லை, அதாவது பராமரிப்பு இல்லை. ஸோ அதனால் வந்து ஒரு மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் ரெண்டு தேங்காய் அப்படி தான் இருக்குது. அதனால் மரத்தில் உங்களுக்கு எந்த யூஸும் இல்லை. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 1-2 வீடுகள் இருக்குது. அப்புறம் ஒரு 100-150 மீட்டர் தாண்டி போயாச்சுன்னா உங்களுக்கு ஒரு சில கிராமங்கள் இருக்குது. ஸோ மென் பவருக்கு உங்களுக்கு கம்மி கிடையாது. அதாவது வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரிஸோ கம்பெனிஸோ நடத்தியாச்சுன்னா உங்களுக்கு மென் பவர் கம்மி கிடையாது. அதே போல் இந்த நிலங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமநரப்பட்ட சதுரமான நிலம். இந்த நிலத்தை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கம்பெனியோ ஃபேக்ட்ரிஸோ இல்லை ரிசார்ட்டோ இல்லை அவுட் ஹவுஸோ அப்படி எதுவும் இல்லை அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை இப்படி அமைக்கிறதுக்கு ஏற்ற இடம். முன்னால் பார்த்தீங்கன்னா ஆறுல பார்த்தீங்கன்னா தண்ணி இருந்தாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாட்டு பண்ணை, கோழி பண்ணை இது வைக்கிறதுக்கானாலும் புல் வளர்க்கறதுக்கு தண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எல்லா வசதிகளும் நிரம்பி தான் வந்திருக்குது. நம்ம லேண்டில் பார்த்தீங்கன்னா EB connection இருக்குது. நல்ல ஒரு அழகான லேண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக குறைஞ்ச விலையில் வந்திருக்குது. அதாவது ஒரு சென்ட் 60,000 தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட் 60,000 தான் கேட்குறாங்க. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க ஃப்ளாட்டு படிச்சிருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த லேண்டில் அவங்க ஃப்ளாட் அடித்து முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ அது முயற்சி நடக்கலை, அதனால் இப்போ திரும்ப ரீசேலு கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள், ஒரு சென்ட்டுக்கு 60,000 கேட்குறாங்க. நல்ல சதுர பூமி கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக குறைஞ்ச அளவில் வந்திருக்குது. எந்த பர்பஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கம்பெனியோ ஃபேக்ட்ரிஸோ எந்த பர்பஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தான் வந்திருக்குது பாருங்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக குறைஞ்ச விலையில் வந்திருக்குது. அப்படிப்பட்ட இந்த அழகான பூமி உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய எல்லா வீடியோவும் வரும். Okay friends, thank you.